ஹரி ஓம். இன்று நமது இமயமலை ஹரித்வார் கங்கை நதிக்கு ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் அன்னதான சேவையில் 5-6-2025 இன்று கங்கை பூமிக்கு வந்த நாள் கங்கா தசரதா முன்னிட்டு நமது அன்பர்களான M Srinivasan, S Damodaran, G T Anandhi, D Harikrishna, D Sai Anirudh, P Nirmala, Janaki Rajeswari, Priya Rajeswari, RK Narayanasamy, S Uma, RN Siddhanth Kasthuri, RN Archini Rajeswari குடும்பத்தார் இன்று சாது சன்னியாசி மற்றும் உடல் ஊனமுற்றோர் ஆதரவற்றோருக்கு அன்னதானம் வழங்கியுள்ளார். மேலும் அவர் குடும்பத்தில் உள்ள அனைவரும் சீரும் சிறப்புமாய் வாழ நமது கங்கை நதிக்கரையுள்ள சாது சன்னியாசிகள் வாழ்த்துகிறோம். யஜமானஸ்ய சக குடும்ப சக பரிவாரஸ்ய மேச வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்ய அபிவிருத்திய சர்வயோசி கிருத்தி பிராத்தம் சர்வருஷ்ட நிவாரண பூர்வ சகலோக மனகார்பஸ்தியாத்திய வியாபாரஸ்தானே பகுதலாகும் சகதர்மம் அர்த்தம் காமம் மோட்சம் சதுர்வர் புருச்சம் சித்தியோகம் ஸ்ரீ ஹரித்வார் கங்கை நதிக்கு சமர்ப்பயாமி. சுபமஸ்து.
சீரானை நீ தொழுதினமே. ஆனை முகத்தானை அருள் தரும் வல்லானை தானை தலைவனை நினை மனமே. அந்தத்தானை அகரத்தானை தந்தமுடைந்தானை வந்தத்தானை பாசத்தானை பாசாங்குசத்தானை அந்தத்தானை அகரத்தானை தந்தமுடைந்தானை வந்தத்தானை பாசத்தானை பாசாங்குசத்தானை அழகிய பாரதம் படைத்தானை ஆணவ சூரனை வதைத்தானை ஐங்கரத்தானை ஆனவனை அருள் தரும் ஞான சூரியனை ஓரானை பேரானை ஓரானை பேரானை சீரானை நீ தொழுதினமே. ஆனை முகத்தானை அருள் தரும் வல்லானை தானை தலைவனை நினை மனமே.
வீரத்தானை ஞானத்தானை வெற்றி வேழத்தானை நாதத்தானை வேதத்தானை ஆதி தாளத்தானை வீரத்தானை ஞானத்தானை வெற்றி வேழத்தானை நாதத்தானை.